வணக்கம் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடுறாங்க. அதனால பாத்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல ரொம்ப கொஸ்டின் பண்றாங்க. ஸோ நீங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தெளிவாவே புரியும். அதனாலதான் சொல்றது கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ பாருங்க. ஸோ இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டாப் மூன்று நெல் ரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதுல ஒன்று ஃபர்ஸ்டா இருக்கிறது என்ன நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏடிடி முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய குண்டு நெல். இரண்டாவதா இருக்கிறது என்ன பாத்தீங்கன்னா கோ ஐம்பத்தி ஒன்னு சொல்லக்கூடியது. கோவை மையமாக கொண்ட கோவை வேளாண்மை கண்டுபிடிச்ச ஒரு நெல் தான் கோ ஐம்பத்தி ஒன்று. அது மட்டும் இல்லாம MPR ஆறு ஜீரோ ஆறு மகேந்திரான்னு சொல்லக்கூடிய நெல். ஸோ அது எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும் சிறந்த நெல்லுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம ஏடிடி முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய குண்டு நெல் ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளவு கிலோ தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விதை நெல் முப்பது கிலோ விதை நெல் இருந்தா போதும், நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாம இதுவே நீங்க நேரடி நெல் விதைப்பு பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோ நெல் இருந்தாவே உங்களுக்கு நேரடி நெல் விதைப்புல நீங்க விதைச்சிடலாம். ட்ரம் சீலர் ஆகட்டும் சரி, இல்ல கைகள் ஆகட்டும் சரி, மிஷின் நடவுல பண்ணீங்கனாலும் அதே சேம் தான். உங்களுக்கு இருபது கிலோ இருந்தா போய் போதும், உங்களுக்கு மிஷின் நடவுல நீங்க சிறப்பா நட்டு முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம அது பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் தர ஒரு நெல் ரகம் கோ ஐம்பத்தி ஒண்ணு பாத்தீங்கன்னா கோவை மையமாக கொண்ட நெல், அதனால கோவை ஐம்பத்தி ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அதை தான் ஷார்ட்டா கோ ஐம்பத்தி ஒண்ணு வச்சுக்கிறாங்க. ஒரு ஏக்கராவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது கிலோ விதை நெல் போதுமானது. நேரடியாக நெல் விதைப்பு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோ நெல் இருந்தா போதுமானது. அதுலயே உங்களுக்கு ட்ரம் சீலர் ஆகட்டும் சரி, இல்லைன்னா நீங்க கையில விதைச்சாலும் சரி உங்களுக்கு கரெக்டா வந்துடும். நீங்க ட்ரம் சீலர் முறையில பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மிஷின் நடவு பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோ போதுமானது. மிஷின் நடவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாத்துகள் கம்மியா இருக்கிறதால உங்களுக்கு அதிகமான மகசூல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம MPR ஆறு ஜீரோ ஆறு மகேந்திரான்னு சொல்லக்கூடிய நெல் ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா இருபது கிலோ நெல்லே உங்களுக்கு போதுமானது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நேரடி நெல் விதைப்புக்கு எவ்வளவு நெல் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினைந்து கிலோ விதை நெல் இருந்தாவே உங்களுக்கு நேரடி நெல் விதைப்புல சிறப்பா நீங்க விதைச்சிடலாம். ட்ரம் சீலர் ஆகட்டும், நீங்க கைகள் ஆகட்டும். மிஷின் நடவு பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ விதை நெல் இருந்தாலும் போதுமானது. நீங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நீங்க நேரடி நெல் விதைப்பில் எவ்வளவு பண்றீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு மிஷின் நடவுலேயே வரும். ஸோ மறக்காம அதை பாத்துக்கங்க. அது மட்டும் இல்லாம ஏடிடி முப்பத்தி ஏழு குண்டு நெல்லோட வயது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது நூத்தி அஞ்சு நாள்ல இருந்து நூத்தி பத்து நாளுக்குள்ளேயே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாம நட வேண்டிய காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு முப்பது நாளுக்குள்ள நட்டணும். அது ஷார்ட் வெரைட்டின்றதால நீங்க அந்த டேட்ல நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் பெறலாம். அது மட்டும் இல்லாம அடி உரமா எதை கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேக்டம்பாஸ், டிஏபி சூப்பர் இது எதை வேணாலும் கொடுக்கலாம். எதை கொடுத்தாலும் இது நல்லாவே வளரும். அது மட்டும் இல்லாம உர செலவு ரொம்பவே கம்மி. குறுகிய காலத்தில் அதிக மகசூல் தரும் ஒரு சிறந்த நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குண்டு நெல் தான். நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாயில இருந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் வித்துட்டு இருக்கு. ஸோ இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரைக்கும் வித்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு மகசூல் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பது மூட்டையில இருந்து ஒரு ஐம்பது மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எதிர்பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாம மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி தாங்க இருக்குது. சோ இதுல அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தி நோய் தாக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை சுருட்டு, புகையான், குருத்து பூச்சிங்க. மெயினா அதுல வர்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இலை சுருட்டு, புகையான், குருத்து பூச்சிங்க. இது ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான யூரியாக்கள், அதாவது நைட்ரஜன் சத்துக்கள் நீங்க மண்ணுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வரும். அது மட்டும் இல்லாம கோ ஐம்பத்தி ஒன்னு கோ ஐம்பத்தி ஒன்னு பாத்தீங்கன்னா கோவை மையமாக கொண்ட நெல், கோவை வேளாண்மை கண்டுபிடிச்சதால அவங்க கோ ஐம்பத்தி ஒண்ணுன்னு வச்சுட்டாங்க. வயது பாத்தீங்கன்னா நூத்தி அஞ்சு நாள்ல இருந்து நூத்தி பத்து நாள் வரைக்கும் வரும். அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கருக்கு எத்தனை மூட்டை அப்படி வரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு மூட்டையில இருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாக்டா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம குறுகிய கால சன்ன ரக நெல்லுங்க. இது வந்து சிறு சிறு நெல் ரகம், சிறு அரிசி கொண்டது. அது மட்டும் இல்லாம எழுபத்தாறு கிலோ நெல்லின் விலை எவ்வளவு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒழுங்குமுறை விற்பனை கூடமாகட்டும் சரி, இல்லைன்னா மார்க்கெட்டில் ஆகட்டும் சரி, ஆயிரத்தி முந்நூறு ரூபாயில இருந்து ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு மேல கூட விற்க வாய்ப்பு இருக்கு. அது பாத்தீங்கன்னா மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி உடையது, அதாவது நோய்கள் வந்து மிதமான ஒரு எதிர்ப்பு கொண்டது. அது மட்டும் இல்லாம இந்த நெல்லின் வரக்கூடிய முக்கிய நோய்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா குலை நோய், புகையான், தண்டு துளைப்பான், இந்த நோய்கள் தாங்க வரும். அடி உரமா நீங்க என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் டிஏபி மட்டும் கொடுங்க, வேற எதுவும் கொடுக்க வேணாம். அது மட்டும் இல்லாம எம்பிஆர் ஆறு ஜீரோ ஆறு மகேந்திரா, இதுதாங்க ஒரு சிறப்பான நெல்லுன்னு கூட சொல்லலாம். இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப வருமானம் ஈட்டி தர நெல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மகேந்திரா எம்பிஆர்னு சொல்லக்கூடிய நெல்லு தான். இதுல வயது பாத்தீங்கன்னா நூத்தி நூறு நாள்ல இருந்து நூத்தி பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடை வந்துடும். நாத்து விட்டு இருபது நாள்ல டு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சோம்னா ஒரு ஏக்கராவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது மூட்டையில இருந்து நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். எழுபத்தி அஞ்சு சாரி எழுபத்தாறு கிலோ நெல் எவ்வளவு விலை போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் இப்ப இருக்கிற மார்க்கெட்டிங்ல வித்துட்டு இருக்கு. மறக்காம நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்க. நம்மளோட ரேட் பாத்தீங்கன்னா அடிக்கடி அப்லோட் பண்ணுவோம். சோ அதுல எந்த நெல்லா எந்த விலைக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கரெக்டா பாத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம குறுகிய கால சன்னரக நெல், மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி உடையது. அடியுரமா எது போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் டிஏபி போடலாம். அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு அதிகமாக லாபம் தரக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்பிஆர்னு சொல்லக்கூடிய மகேந்திரன் நெல் தான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நீங்க குண்டு நெல் வச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபா வரைக்கும் தான் போகும். மேக்சிமம் ஒரு ஆயிரத்தி நானூறு ஐநூறு போகும். இதுவே நீங்க மகேந்திரா நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் ரேட்டு அது வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரூபா எழுநூறு ரூபா பக்கம் வந்துடும். அதுக்கும் இதுக்கும் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நானூறு ரூபா ஐநூறு ரூபா டிஃபரெண்ட் வரும். சோ அதனாலதான் சொல்றேன் சன்ன ரகத்திலே சிறந்த ரகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மகேந்திரா தான். இப்ப இருக்கிற மார்கழி தை மாசத்துக்கு நடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க நடவு பண்ணலாம், அதிகமான மகசூல் தரும், அதுல எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிகள் பண்றாங்க, நிறைய விவசாயிகள் என்னன்னா மண்ணுக்கு ஏத்த மாதிரி பண்றாங்க. சில விவசாயிகள் வந்து குண்டு நடுவாங்க, சில விவசாயிகள் வந்து கோ ஐம்பத்தொன்னு நடுவாங்க. சோ அவங்க பக்கம் எந்த நெல் அதிகமா ரேட்டு போகுதோ அந்த மாதிரி பார்த்து நடுவாங்க. நம்ம பக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது மூணு நெல்லுமே ஆவரேஜா ரேட் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு வித்துட்டு இருக்குங்க. இப்போ வரைக்கும் ஆயிரத்தி அறுநூறு ரூபாயில இருந்து மேக்சிமம் எல்லா நெல்லுமே ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு வித்துட்டு இருக்குது. நம்ம அந்த அளவுக்கு குவாலிட்டியா எடுத்து போய் கொடுத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு விக்கிது. அது மட்டும் இல்லாம இதுல எத்தனை ஸ்டேஜ் இருக்கு பாத்தீங்கன்னா நெல் வயல்ல மூணு ஸ்டேஜ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நாற்றிலிருந்து கிளைக்கும் பருவம் சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிளைத்து அதிகமாக தூர் பிடிக்கும் பருவம். அது மட்டும் இல்லாம மூன்றாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு milk drugs and harvesting stage. அதாவது இதுல மூணு பருவம் தாங்க இதுல மெயினான பருவம். சோ இந்த பருவத்துல நீங்க எந்தெந்த உரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எக்ஸாக்டா நீங்க தெரிஞ்சு வச்சிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்களும் அதிகப்படியான மகசூல் பெறலாம். அது மட்டும் இல்லாம இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன உரம் கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யூரியா கொடுப்பாங்க, நுண்ணூட்ட கலவை கொடுப்பாங்கங்க. அதாவது வேம் கொடுப்பாங்க, ஹியூமிக் ஆசிட், அதுக்கப்புறம் நுண்ணூட்ட கலவை, இது மூணும் கலந்து போடுவாங்க. சோ நீங்க அதுக்கப்புறம் நம்ம வளர்ச்சி கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டிபிடி நெல் ரகம்லாம் நட்டீங்கன்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் மூணு போகம் நெல் உரம் போட்டே ஆகணும். மூன்றாவதா ஒரு உரம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமோனியம் நைட்ரஜன் கொடுக்கலாங்க, அமோனியம் சல்பேட். அதுக்கப்புறம் நாலாவதா என்ன உரம், மூணாவதா என்ன உரம் கொடுக்கலாம்னா நீங்க கம்பல்சரி அமோனியம் சல்பேட் பொட்டாஸ் வந்து கதிர் நெல் பூ பூக்கும் பருவத்துல நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூலும் உங்களோட நெல்லோட கலர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் கலர்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம நெல்லோட தரத்தை நீங்க கூட்டணும் அப்படின்னு நீங்க பொட்டாஸ் போட்டே ஆகணும். பொட்டாசில் இருக்கிற சாம்பல் சத்து பிளஸ் மணி சத்துன்னு சொல்றோம். சோ சில விவசாயிகள் என்னன்னா நம்ம சாம்பல் மணி சத்துன்னு சொன்னா சில விவசாயிகள் வந்து சாம்பல் சத்துன்னு சொல்லி ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. சோ எனக்கு தெரிஞ்சது மணி சத்து. சோ அதனால மணி நல்லா உருளுது. சோ உங்களுக்கு தெரிஞ்ச சத்தை நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த விவசாய சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அருகாமையில் இருக்க இந்த அறுவடை செஞ்ச விவசாயிகளுக்கு இந்த வீடியோ தாளடிகளுக்கு இதுக்கு எல்லாமே செட் ஆகும். அறுவடை செஞ்ச விவசாயிகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.